வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் பிரபாவதி. Pachyderm Tales-இன் சிறுகதைகள் வாசிப்பை துவக்க இருக்கிறேன். உங்களுக்காக எங்களின் சிறுகதைகள். அறுபது வயதை தாண்டி இளம் எழுத்தாளர்களாகி இருக்கும் பெண்மணிகளின் சிறந்த சிறுகதைகளை உங்களுக்காக வாசிக்க இருக்கிறேன். மகிழ்ச்சிதானே? உமா அபர்ணா மற்றும் லக்ஷ்மி பிரியாவின் தூண்டுதலால் எழுத்தாளர்களாக அணிவகுத்து நிற்கும் பெண்மணிகள் எழுதிய கதைகளை நீங்களும் கேட்டு மகிழுங்கள். இருங்க இருங்க, கதையை கேட்டதும் ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துடுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள் குழுவிற்கும் அனுப்புங்கள். புத்தகம் வாங்க விரும்புவோர் என்னுடைய மொபைல் எண்ணில் தொடர்பு கொள்ளவும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். நன்றி. கதைக்கு போகலாமா? பட்டு கிட்டு பிறந்த நாள். ஏமாறாதே ஏமாற்றாதே. குட்டி புலி ஷேரா. குட்டி ஆனையும் நண்பர்களும். கடு கடு கடுவனும் குழு குழு புஜ்ஜியும். சிங்கராஜா. வர்றாரு வர்றாரு கரடி அண்ணா வர்றாரு. ஜில்லு யானையும் அப்புக்குட்டியும். நட்பு. நரியின் தந்திரம் நல்லதும் செய்யும். மான் சஃபாரி. என்ன என்னென்னமோ சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? காட்டுக்குள்ளே கொண்டாட்டம் சொல்லிட்டு குழந்தைகளுக்கான கதைகள் இந்த தலைப்பில் எழுதியிருக்காங்க. யாரெல்லாம் எழுதியிருக்காங்க தெரியுமா? மைதிலி பசுபதி, நிர்மலா சுவாமிநாதன், லலிதா முரளிதரன், மாலதி சேகர், நா Chellammal, V Prabhavathi, R Brinda, Mathangi V, Kamala Krishnamurthy, Meera Thailambal, Mythili Subramaniam. இவ்வளோ பேரும் குழந்தைங்களுக்காக காட்டுக்குள்ளே கொண்டாட்டம்னு விலங்குகளை பற்றி எழுதியிருக்காங்க. அதில் நாம் இப்போ எதை தெரியுமா படிக்க போகிறேன்? நான் எதை தெரியுமா உங்களுக்காக வாசிக்க போகிறேன்? நிர்மலா சுவாமிநாதன் எழுதின ஏமாறாதே ஏமாற்றாதே அந்த கதையை தான் படிக்க போகிறேன். அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தை ஒட்டி ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் நிறைய மிருகங்கள், பறவைகள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தது. இந்த கிராமத்தில் ஒரு பாட்டி வடை அப்பம் எல்லாம் செஞ்சு விற்றுக்கிட்டு இருந்தா. அந்த பாட்டி கூட எப்பொழுதுமே ஒரு வயதான நாய் துணைக்கு பாதுகாப்பாக இருக்கும். அந்த நாய்க்கு அந்த பாட்டி தினம் ஒரு வடை கொடுப்பாங்க. ஒரு நாள் அந்த மாதிரி வடை செஞ்சு ஒரு வடை எடுத்து ஒரு தட்டில் அந்த நாய்க்காக எடுத்து வச்சாங்க. இதை மரத்திலிருந்து ஒரு காக்கா பார்த்துட்டே இருந்தது. அந்த காக்காவுக்கு அந்த வடையை எப்படியும் எடுத்துட்டு போய் சாப்பிடணும்னு ஆசை வந்துட்டுது. உடனே இந்த காக்கா பறந்து வந்து இந்த வடையை கொத்திக்கிட்டு போய் மரத்துல போய் உட்காந்துக்கிட்டுது. இதை பார்த்த பாட்டிக்கு என்ன செய்யணும்னே தெரியல. நாயும் பேசாம பார்த்துட்டு இருந்தது. அடடா, வடை இப்படி போயிடுச்சே அப்படின்னு நினைச்சாங்க. இந்த காக்கா மரத்துல உட்காந்துட்டு இந்த வடையை சாப்பிடலாம் என்று ஆரம்பிச்சுது. அப்ப அங்க ஒரு நரி வந்தது. குழந்தைகளே, இந்த கதை தெரிஞ்ச கதை மாதிரி தானே இருக்கு. ஆனா இனிமே இது வேற மாதிரி போகும். அந்த நரிக்கு நல்ல பசி. எப்படியாவது அந்த வடையை காக்கா கிட்டேந்து இருந்து புடுங்கிடணும்னு இந்த நரிக்கு ஒரு யோசனை தோணுச்சு.
காக்காவை பார்த்து கேட்டது, காக்கா காக்கா எனக்கு கொஞ்சம் வடை கொடுன்னு. ஆனால் காக்கா தலையை ஆட்டி ஆட்டி கொடுக்க மாட்டேன்னு காமிச்சுது. உடனே நரிக்கு ஒரு ஐடியா வந்தது. காக்காவை பார்த்து, நீ ரொம்ப நல்லா பாடுவியே, எங்க ஒரு பாட்டு பாடு அப்படின்னுது. காக்கா இதை நிஜம்னு நம்பி நல்ல பாட்டு வரும் போல நமக்கு அப்படின்னு நினச்சி கா கான்னு பாட ஆரம்பிச்சது. வாயை திறந்த உடனேயே வடை கீழே விழுந்துடுச்சு. நரி அந்த வடையை எடுத்துக்கிட்டு ஓட்டமாக ஓடி போச்சு. கொஞ்ச தூரம் போனதும் ஒரு மரத்தடியில் உட்காந்து அந்த வடையை சாப்பிடலாம்னு ஆரம்பிச்சுது. அப்ப அங்க ஒரு ஓநாய் வந்தது. அந்த ஓநாய்க்கு இந்த நரிக்கிட்ட இருந்து அந்த வடையை எப்படியாவது புடுங்கிடணும்னு தோணுச்சு. அந்த நரியை பார்த்து, நரியாரே, இந்த வடை உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்டுது. அது வந்து எனக்கு ஒரு காக்கா கொடுத்துச்சு அப்படின்னு நரி சொல்லுச்சு. எங்க இருக்கு அந்த காக்கா சொல்லு அப்படின்னு ஓநாய் கேட்டது. உடனே அந்த நரி அந்த வடையை கீழே வச்சுட்டு அந்த மரத்துல உட்கார்ந்துருக்கு பார் அப்படின்னு அந்த காக்காவை காமிச்சுது. உடனே இந்த ஓநாய் அந்த வடையை எடுத்துக்கிட்டு ஓட்டமா ஓடிடுச்சு. நரியும் பின்னாலே துரத்திக்கிட்டு ஓடுது. மேல காக்காவும் பறந்து வந்துட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே ஓநாய் ரொம்ப முன்னாடி ஓடி போயிருச்சு. நரியால் அது கிட்டக்க போக முடியல. ஓநாய் கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு ஒரு பாறையில் உட்கார்ந்து அந்த வடையை சாப்பிடலாம்னு ஆரம்பிச்சுது. அப்போ அங்க ஒரு கரடி குட்டி இதை பார்த்து கொண்டே இருந்தது. கிட்ட வந்து, என்ன ஓநாய் அண்ணா, வடை சாப்பிட போறியா? எனக்கு கொஞ்சம் கொடுக்க கூடாதா என்று கேட்டது. நானே கஷ்டப்பட்டு நரி கிட்ட இருந்து பிடுங்கிட்டு வந்திருக்கேன், என்னால பிச்சு கொடுக்க முடியாதுப்பா என்றது ஓநாய். அப்படியா, அதோ பின்னால பாரு, நரி துரத்துக்கிட்டே வருது பாரு என்று கரடி சொன்னதும் ஓநாய் பயந்து போய் வடையை கீழே வைத்துவிட்டு திரும்பி பார்த்தது. கரடி நைசாக வடையை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டது. ஓநாய் திரும்பி பார்த்ததும் வடையும் காணும் கரடியும் காணும். பார்த்தா கொஞ்சம் தூரத்துல அந்த கரடி வடையை தூக்கிட்டு ஓடுவது தெரிஞ்சது. என்ன செய்வது என்று திகைத்து போய் நின்னது ஓநாய். அந்த நேரத்துல நரியும் கிட்ட வந்துடுச்சு. நரி வந்ததும் கேட்டது, என்ன ஓநாய் அண்ணா, என்ன ஆச்சு வடை என்று கேட்டது. அங்க பாரு, அந்த கரடி எடுத்துட்டு ஓடுறத, நம்ம ரெண்டு பேரும் போய் துரத்தி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இரண்டும் சேர்ந்து துரத்த ஆரம்பிச்சது. கரடி ரொம்ப தூரத்துல போயிட்டு இருக்கு. மேல காக்காவும் பறந்து வந்துட்டு இருக்கு. கீழே நடக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கு. கரடி ரொம்ப வேகமா ஓடி ரொம்ப தூரம் முன்னாடி வந்துருச்சு. கரடிக்கு மூச்சு வாங்கிச்சு. ஒரு மரத்தடியில் போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தது. ஓநாயும் நரியும் ரொம்ப பின்னாடி வந்துட்டு இருந்தது. அப்ப அந்த மரத்துக்கு அடியில ஒரு பொந்துல ஒரு முயல் இருந்தது. அந்த முயல் ஏதோ சத்தம் கேட்டு வெளியில வந்து கரடியை பார்த்து, கரடி பக்கத்துல கையில் இருந்த வடையையும் பார்த்து, கரடி அண்ணா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டது. அது வந்து ஓநாய்கிட்ட இருந்து இந்த வடையை எடுத்துட்டு நான் வந்துட்டேன். இப்ப அந்த ஓநாயும் நரியும் என்னை துரத்திட்டு வர்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னுது.
அதுக்கு முயல் சொல்லுச்சு, அந்த வடையை என்கிட்ட கொடுத்து வை, அவங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டதும் என்கிட்ட வடை இல்லைன்னு கையை தட்டி பிரித்து காமிச்சிடு, அவங்க போயிடுவாங்க. ஓ, நல்ல ஐடியாவா இருக்கே, இந்த வடையை நீ வச்சுக்க, அவங்க வந்ததும் நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னுது. கொஞ்ச நேரத்தில் ஓநாயும் நரியும் கிட்ட வந்து கரடி கிட்ட எங்க வடைன்னு கேட்டது. எனக்கு எனக்கு ஒன்றும் தெரியாதே, பாரு என் கையில் எதுவும் இல்லை. ஓ அப்படியா, உங்ககிட்ட வடை இல்லையா, அடடா என்ன செய்யலாம் அப்படின்னு நரியும் ஓநாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த வடையை வச்சுக்கிட்டு இருந்த முயலுக்கு அந்த வடையை திங்கணும் போல ஆசை வந்துடுச்சு. சரி, இங்க இருந்தா ஒன்றும் செய்ய முடியாது, எடுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சது. இதை பார்த்த ஓநாயும் நரியும், கரடி அண்ணா அங்க பாரு அங்க பாரு, அந்த முயல் நம்ம வடையை எடுத்துட்டு ஓடுறத பாருன்னு வா துரத்தி பிடிப்போம் என்று மூன்று பேரும் துரத்த ஆரம்பித்தார்கள். ஆனா முயல்தான் தெரியுமே, ரொம்பவும் வேகமா ஓடி போச்சு. கண்ணுக்கே தெரியல, இவங்களால கிட்ட கூட போக முடியல. முயல் ரொம்ப தூரம் ஓடி வந்த பிறகு திரும்பி பார்த்தது. கண்ணுக்கு எட்டிய வரையில் மற்ற மிருகங்கள் எல்லாம் காணவே இல்லை. அவ்வளவு தள்ளி வந்துடுச்சு. முயல் எப்போதுமே மற்ற மிருகங்களோட ரொம்ப வேகமா ஓடும் இல்லையா, நம்ம ரொம்ப வேகமா ஓடுறோம் அப்படின்னு ஒரு கர்வம் வேற உண்டு அதுக்கு. அதனால சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வடையை சாப்பிடலாம்னு கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து அப்படியே ஓடி வந்த களைப்புல கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சிட்டுது. ஞாபகம் இருக்கா அந்த ஆமை முயல் ரேஸ் கதை? அதே மாதிரி முயல் தூங்கிடுச்சு. நடக்கிறது அத்தனையும் பார்த்துட்டு மேலே காக்கா பறந்துக்கிட்டே வந்தது இல்லையா, அது வேகமாக பறந்து வந்து அந்த முயல் இருக்கிற இடத்துக்கு மேலே மரத்தில் வந்து உட்கார்ந்து கீழே பார்த்தது. கீழே பார்த்த முயல் அப்படியே கண்ணை மூடிட்டு தூங்கிட்டு இருக்கு. மற்ற மிருகங்கள் எல்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்கு. காக்கா அப்படியே மெல்ல கீழே இறங்கி வந்து வடையை கொத்திக்கிட்டு மேலே பழையபடி பறக்க ஆரம்பிச்சிடுது. எந்த வடையை கீழே போட்டதோ அதே வடையை திரும்ப கொத்திக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சிடுது. இந்த நரி, ஓநாய், கரடி மூணு முயல் கிட்ட வந்து முயலை பார்த்து கேட்டது, எங்க வடைன்னு. முயல் சொல்லுச்சு, ஐயோ அங்க பாருங்க காக்கா தூக்கிட்டு பறக்குதுன்னு, நம்ம எல்லோரும் சேர்ந்து துரத்துவோம் அப்படின்னு சொல்லி நாலு பேரும் திரும்பி ஓடி துரத்திட்டு வர காக்கா மேலே பறந்து போயிட்டே இருக்கு. இந்த நாலும் கீழே ஓடி வருது. காக்கா பறந்து போய் அந்த காட்டை தாண்டி இந்த கிராமத்தோட எல்லை இருக்கு தெரியுமா, அங்க பாட்டி வடை பண்ணி இருந்தாளே அந்த இடத்துல மேலே பறக்க ஆரம்பிச்சுது. அப்ப அந்த காக்காக்கு மேல ஒரு கழுகு வட்டம் அடிச்சது. அதை பார்த்த இந்த நரி, ஓநாய், கரடி, முயல் எல்லாம் காக்கா மேலே பாரு, ஒரு கழுகு மேலே பறக்குது அப்படின்னு சொல்ல காக்கா ஆன்னு வாயை திறந்து மேலே பார்த்தது. வடை அப்படியே காக்கா வாயிலிருந்து நழுவி அந்த பாட்டிக்கு பக்கத்துல ஒரு நாய் இருந்ததில்ல, அந்த நாயோட தட்டுல வந்து வடை விழுந்தது. நாயும் அந்த பாட்டியும் இதை பார்த்தாங்க. உடனே நாய் லபக்குன்னு அந்த வடையை சாப்பிட்டு விட்டது. பாட்டிக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, காக்கா தூக்கிட்டு போச்சு, கொஞ்சம் கழிச்சு அதையே காக்கா கொண்டு வந்து திருப்பி போட்டுடுச்சே காக்கா மட்டும் ஏமாறலை, நரி, ஓநாய், கரடி, முயல் எல்லாம் ஏமாந்து போச்சு. பாட்டிக்கிட்ட திருடின வடை திரும்பி பாட்டிக்கிட்டேயே போய் பாட்டியோட நாய்க்கு போயிடுச்சு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நாம் யாரையும் ஏமாற்றக்கூடாது, நாம் ஏமாறவும் கூடாது. இந்த கதையில் வர நீதி என்ன தெரியுமா? ஏமாறாதே, ஏமாற்றாதே. என்ன உங்களுக்கு குழந்தைங்களா கதை ரொம்ப பிடிச்சிருந்ததா? குழந்தைகளுக்கான கதைகளும் பெரியவர்களுக்கான கதைகளும் ஆன்மீக கதைகளும் தொடர்ந்து வாசிக்கவிருக்கிறேன். உங்களது ஆதரவை என்றென்றும் வேண்டும். உங்கள் பிரபாவதி. நன்றி, வணக்கம்.